Lankasri உறவுகளுக்கு வணக்கம். இன்று மே மாதம் பத்தாம் திகதி ஒரு சுபீட்சமான மங்களகரமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. காரணம், இன்று அக்ஷய திருதியை நாள் கொண்டாடப்படுகின்றது. குறிப்பாக உலகவாழ் தமிழர்கள் இந்த நாளை ஒரு மங்களகரமான செல்வச் செழிப்பான ஒரு நாளாகத்தான் கருதுகின்றார்கள். காரணம், இன்றைய நாளிலே சந்திரன் மற்றும் சூரியன் அவர்களுடைய கிரகத்திலே சிறப்பாக செயற்படுவதாகத்தான் நம்பப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலே தங்க கடைகளுக்கு சென்று நகை வாங்கினால் மேலும் சுபீட்சம் பெருகும் அல்ல அல்ல என்பது தான் இந்த அக்ஷய திருதியின் பொருளாகவும் இருக்கின்றது. ஆகவே இன்றைய நாளில் நாங்கள் வந்திருக்கின்றோம், ஒரு சிறப்பு நகை கடைக்கு வந்திருக்கின்றோம். இன்றைய நாளின் சிறப்பம்சங்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் இன்று எங்களோடு இணைத்துக் கொள்கின்றோம் அகில இலங்கை நகை வர்த்தக சங்கத்தின் பொருளாளர் மற்றும் சரிட்டா ஜுவல்லரியின் அதிபர் திரு ராமன் பாலசுப்ரமணியம் அவர்களோடு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓ, நன்றாக இருக்கோம், நல்லா இருக்கிறோம்.
முதலாவது இன்றைய இந்த நாள் அக்ஷய திருதியை நாள், இதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு ஒரு சிற விளக்கத்தை.
இந்த இந்த நாள் வந்து ஒரு புனிதமான நாள். உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் ஒரு, அவர்கள் எம்மதத்தில் உள்ளவர்களாக இருந்தால் கூட ஒரு புனிதமான நாள். தமிழ் மாதத்தில் சித்திரை மாதத்தில் அமாவாசையின் பிறகு வரும் மூன்றாவது நாளான இந்த நாள் அதிவிசேஷமான நாளாகும். ஆரம்பத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போல் அக்ஷய் என்பது அல்ல அல்ல குறையாது. ஆகவே இந்த அல்ல அல்ல குறையாத செல்வம் இருக்க வேண்டும் என்பதற்காக உதாரணமாக தங்கம் வாங்க வேண்டும் என்பதை விட வீட்டில் முதலில் அவர்கள் உப்பையும் மஞ்சளையும் வாங்கி வைத்தால் எல்லாமே மங்களகரமாக நடக்கும். ஆனால் அதுதான் ஐதீகம். அக்காலத்திலிருந்தே இந்த பொன் பொருள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தெளிவுபடுத்தி கொண்டு பொன்னாக தங்கத்தை நினைத்து எல்லோரும் இந்த நல்ல நாளில் தங்கம் வாங்குகின்றார்கள். இந்த நல்ல நாளில் தங்கம் வாங்கும் பொழுது அவர்கள் வீட்டில் செல்வம் சேரும் என்பது எல்லோருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வீண் போகாது.
முக்கியமான இன்னும் ஒரு சில கேள்விகள் உங்களிடம் கேட்டு வேண்டும். இன்று இலங்கை இருக்க நாட்டில் இலங்கையில் வந்து தங்கம் விலை என்று அதிகரிச்சிருக்குது. இன்றைய நாள் இந்த அக்ஷய திருதி நாளில் தங்கத்தின் விலை என்னவாக இருக்குது?
திடீர்னு சொல்ல போனால் நேற்றை விட இன்றைக்கு ஒரு மூவாயிரம் ரூபா கூடுதலாக தான் இருக்கிறது. நேற்று ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ரூபாயாக இருந்தது, இன்றைக்கி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவாயாக இருக்கிறது. அது உலக மார்க்கெட். நான் ஆரம்பத்திலிருந்து உங்களோட பகிர்ந்து கொண்டுள்ள ஒரு விடயம், உலக மார்க்கெட் உலக சந்தையில் என்ன தங்க விலை இருக்கிறதோ, எமது நாட்டில் டொலர் பெருமானம் எப்படி இருக்கின்றதோ அதற்கேற்ப மேலும் கூடி குறையக்கூடிய சந்த சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆகவே இந்த நேற்றுக்கும் இன்றுக்கும் இடையில் ஒரு மூவாயிரம் ரூபா அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்கனவே எடுத்த அவங்க ஆர்டர் பண்ணதுக்கெல்லாம் அதே விலைக்கு அப்படியே நம்ம கொடுக்குறோம். அதுக்காக நம்ம விலை ஒன்றுமே கூட்டலை. இன்றைக்கும் பெரிய பெரிய டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்து வர்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்தி அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆகவே இப்பொழுது அக்ஷய திருதிக்கு அடுத்து, அதாவது நாளை நாளை மறுதினங்களில் இந்த தங்க விலையிலே ஒரு குறைவு ஏற்படுமா அல்லது ஏற்றம் ஏற்படும்?
அது ஏற்பட ஏற்றம் வளமையாக அந்த அட்சய தேதி முடிஞ்ச பிறகு ஒரு சின்ன ஏற்றம் ஒன்று இருக்குது. அதனால தான் மக்களையும் நாங்கள் ஆரம்பத்திலே உஷார்படுத்தி நீங்கள்லாம் வாங்கி வச்சுக்க, அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், எங்களுக்கும் நல்லாயிருக்கும். விலை குறைச்சி அவங்க வாங்கி இன்றைக்கி விலை கூடன்னு சந்தோஷமாக வாங்கிட்டு போவாங்க. இது ஒரு செல்வ சேமிப்பு தானே. அதனால் எல்லாருக்கும் அது ஒரு நன்மை பயக்கும் விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆகவே அல்ல அல்ல குறையாத இந்த மங்களகரமான நாளிலே நாங்கள் இன்று கொழும்பு பதினொன்று சி ஸ்ட்ரீட் செட்டியார் தெருவுக்கு வருகை தந்து இங்கு தான் பிரதானமான நகைக்கடைகள் எல்லாமே, நகை வியாபாரங்கள் எல்லாமே இங்கு தான் நடக்க நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இன்றைய இந்த சுவீட்சமான மங்களகரமான நாளில் வருகை தந்து இன்று நாங்கள் இந்த காணொலி உங்களுக்கு வழங்குகின்றோம். நிறைய பேருக்கு இந்த அக்ஷய திருதியில் என்ன செய்வது என்பது தெரியாமல் இருக்கும். ஆகவே எப்படி நகை வாங்க வேண்டும், எந்த நேரத்தில் வந்து வாங்க வேண்டும், ஆகவே இந்த நாளின் சிறப்பம்சங்கள் குறித்தான் இந்த காணொலியில் நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இதே போன்று பொதுமக்கள், அதாவது வாடிக்கையாளர்களிடமும் நாங்கள் பேசவிருக்கின்றோம். அவர்கள் இங்கு என்ன எதிர்பார்ப்போடு வருகை தந்திருக்கின்றார்கள், எப்படியான நகைகளை வாங்குகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் நாங்கள் அவர்களிடம் பேசி பார்க்கலாம். நன்றி.
எனக்கு வந்து நான் ஒரு தேர்ட் டைமாக ஃபோர்த் டைம் வாங்கிட்டுருக்கிறேன். எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால் வாங்குகிறேன்.
அக்ஷய திருதியைன்னு சொல்கிறது பொதுவாக செல்வம் செழிக்கிற ஒரு நாளாக தான் சொல்வாங்க. அன்றைய நாள் என்ன வாங்கினாலுமே அது வந்து வீட்டில் செல்வாக்காக இருக்குன்பாங்க. இப்போ நகைன்னு ஒன்று வாங்கினா அது மகாலட்சுமியே வீட்டுக்கு வர மாதிரின்னு சொல்லுவாங்க.
இன்றைய நாள் எல்லோருமே நகையெல்லாம் வாங்குவாங்க. இன்றைக்கி வாங்கினா விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி அக்ஷய தேதினா அள்ள அள்ள குறையாதது. அதனால் அன்றைக்கி நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் சொல்கிறேன்.
இன்றைக்கு ஏதாவது சிறப்பு சலுகைகள் அப்படி என்ன மாதிரியான சலுகைகள் வழங்க?
ஆ சரி, சலுகைகள் இருக்குது இருக்குது. நாங்கள் வாங்க பரிசு பொருட்கள்லாம் கொடுப்போம். வா வாடிக்கையாளருக்கு பரிசு பொருட்கள்லாம் கொடுக்குறோம்.
அக்ஷய திருதிக்கான நேரங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கா? இந்த நேரத்தில் இந்த வாங்கலாம், இன்னைக்கு முழு நாள்.
இல்லை, இன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே இருக்குது. டைம் இருக்குது டைம் இருக்குது மூணு நாளும் இருக்குது. இன்றைக்கி
இப்போ இன்றைய நாள் கணக்கின்படி நகை விலை எவ்வளவு போகுது?
பவுன் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் போகுது. கூலியெல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் விற்கிறோம் ஒரு பவுன். ஆமாம்.
இந்த விலை வந்து மாற்றம் அடையுமா எதிர்காலத்தில், குறையுமா கூடுமா? அதாவது இப்ப அக்ஷய திருதி முடிஞ்சு குறைய வாய்ப்பு இருக்கு.
ஆ ஒரு வேளை குறையலாம் குறையலாம் வாய்ப்பு இருக்கும் சார். நன்றி.